ஏமனில் அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலில் 12 பேர் கொல்லப்பட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அண்மையில் ஏமனின் தலைநகரான சனாவில் அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதல்களில் 12 பேர் உயிரிழந்ததாகவும் 30 பேர் காயமடைந்ததாகவும் ஹவுதி கிளர்ச்சி படை தெரிவித்துள்ளது. ஹவுதி ஊடகங்கள் வெளியிட்ட தகவலின்படி 2014 முதல் ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள சனாவின் அட்டான் பகுதியில் மற்றும் ஆசிர் பிராந்தியத்தில் அமைந்திருந்த சுகாதார திட்டத்தையும் அமெரிக்காவின் தாக்குதல்கள் இலக்காக கொண்டிருந்ததாக தெரிவித்துள்ளன. மேலும் ஷோப் மாவட்டத்தில் உள்ள ஃபர்வா சுற்றுப்புறம் மற்றும் மக்கள் அதிகம் கூடும் சந்தை ஆகிய இடங்களிலும் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த வான்வழி தாக்குதல்கள் குறித்து கருத்து தெரிவிக்குமாறு அமெரிக்க மத்திய கட்டளைக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு இதுவரை எந்த பதிலும் கிடைக்கவில்லை. இந்த அண்மைய சம்பவங்கள் ஏமனில் அமெரிக்கா மேற்கொண்டு வரும் தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும். இதற்கு முந்தைய நாள் ஹோடைடா நகரின் துறைமுகம் மற்றும் விமான நிலையம் மீது அமெரிக்கா 13 தாக்குதல்களை நடத்தியது. மேலும் இதற்கு 3 நாட்களுக்கு முன்பு அதே ஹோடைடாவில் உள்ள ராஸ் ஈசா துறைமுகத்தில் நடத்தப்பட்ட மிக மோசமான தாக்குதலில் குறைந்தது 80 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 150க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சர்வதேச வணிகத்தின் முக்கிய பாதையாக விளங்கும் செங்கடல் பகுதியில் கப்பல்களுக்கு ஹவுதி குழுவினர் விடுக்கும் அச்சுறுத்தல்களை நிறுத்துவதற்காகவே இந்த இராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.